அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க, அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற்று வாழ்க. நேற்று ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார், சுவாமி இந்தியன் 2 படம் பார்த்தீங்களான்னு. நான் பொதுவாக படத்துக்கெல்லாம் போய் ரொம்ப ஆண்டுகள் ஆகிவிட்டது, அதுக்கான நேரமோ சிந்தனையோ இல்லை. அவர் ஏதோ ஒரு இதில் இந்தியன் 2 படம் பார்த்தீங்களான்னு என்கிட்ட கேட்டார். நான் சொன்னேன், இந்தியாவில் நிறைய பேர் சாப்பாட்டுக்கு இல்லாமல் இருக்கான்டா, எவ்வளோ பேர் பசியோடு இருக்கான், வேலை மெனக்கிட்டு என்னை பார்த்து கேட்குறிய நியாயமா அப்படின்னு. சாரி சாமின்னு வச்சுட்டார். என்னென்னா, இந்தியன் 2 வந்தாலும் சரி, இந்தியன் 1 வந்தாலும் சரி, இந்தியன் 1 படம் நான் பார்த்தேன். நல்ல கருத்து தான். அந்த படத்தை பார்த்து எத்தனை பேர் திருந்தினாங்க? அந்த படம் பல கோடி ரூபாய் வசூலை தந்தது. யாரும் திருந்தின மாரி தெரியல. எல்லா துறையிலும் தமிழ்நாட்டில் வந்து லஞ்சம் தலை விரித்து ஆடுகிறது. சாதாரணமாக நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யவே முடியாது. பியூன்லேருந்து மேலே உள்ள ஆஃபீஸர் வரைக்கும் கவனித்து தான் ஆகணும். இது எல்லாருக்குமே தெரியும். பாவம் கமலஹாசன், அவர் ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட்டு, நல்ல திறமசாலி, அறிவாளி, கோடீஸ்வரன். படம் சினிமா அது வந்து ஒரு லாபகரமான விஷயம். பலர் அதில் பொழைக்கிறாங்க. ஆனால் மக்கள் வந்து சினிமாவை பார்த்து திருந்திட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. பொதுவாக சினிமா வச்சு ஒரு அரசியல் நடக்குது. அதாவது தமிழனை முட்டாளாக்கிறதுக்குன்னு சில விஷயத்தை தமிழ்நாட்டில் உள்ள எல்லா அரசியல்வாதிகளையும் கூட்டணியாக வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. எந்த கட்சியும் குறை சொல்ல முடியாத நடக்குது. அதில் ஒரு விஷயம் சினிமா. ஏதாவது ஒரு நாட்டில் ஒரு சிக்கல்னால் ஒரு புதுசாக ஒரு சினிமா, புதுசாக ஒரு பிரச்சனை ஏதாவது ஒன்றை கொண்டு வந்து என்ன பண்ணுறாங்க, தமிழனை முட்டாளாக தான் வச்சுருக்காங்க. தமிழனை முட்டாளாக வச்சுருக்கிறதுக்கு நிறைய கருவி தமிழ்நாட்டில் இருக்குது. அதில் ஒரு கருவியாக தான் அந்த சினிமாவும் இருக்குது. அதனால் ஏதோ சினிமாவுக்கு போனோம் வந்தோம் அப்படின்னு போயிடணும். அப்போ இந்த நாடை எப்படி திருந்தும், இந்த நாட்டை யார் திருத்துறது அப்படின்னு பார்த்தா, தனி மனிதன் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மனிதனும் ஒரு அரசாங்க அதிகாரி, அவர் பார்த்தீங்கன்னா நம்ம மாதம் ஒரு 50,000 சம்பளம் வாங்குகிறோம், நம்ம லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு அவர் நினைக்கணும். இப்படி ஒவ்வொரு மனிதனும் நினச்சி தனி மனிதன் ஒவ்வொருத்தனும் நேர்மையாக இருந்தால் தான் இந்த நாடு நல்லாயிருக்கும், இந்தியா நல்லாயிருக்கும். தனி மனிதன் இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு தனி மனிதனும் நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கும் பொழுது தான் இந்தியா வல்லரசாகவும் ஆகும். தனி மனிதன் ஒவ்வொருத்தனும் நேர்மையாக இருந்தால் அவன்தான் இந்தியன். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம். அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க.